அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று சிலுவை நமக்கு எண்ணற்ற நன்மைகளை எவ்வாறு பெற்றுத்தருகிறது என்று இறை வார்த்தையோடு சேர்ந்து பார்த்து நம் ஆண்டவரிடம் மன்றாடி ஜெபிப்போம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது அக்கிரமத்தை மட்டும் சிலுவையில் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த அக்கிரமத்தினால் உண்டான தீமைகளையும் ஏற்றுக்கொண்டார். நமது கீழ்ப்படியாமையினால் நமக்கு பதிலாக அவர் நீதி தீர்ப்பின் விளைவுகளை ஏற்றுக்கொண்டதால் கீழ்ப்படிதலின் எல்லா நன்மைகளையும் நாம் விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறோம். பின்வரும் இறை வார்த்தைகளை ஜெப சிந்தனையுடன் தியானிப்போம். சிலுவை பாடுகளால் நாம் மன்னிப்பை பெறுவதற்காக இயேசு தண்டனையை ஏற்றுக்கொண்டார். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஏசாயா 53:5. நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக நம்முடைய பாவங்களினால் அவர் பாவமானார். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். 2 கொரிந்தியர் 5:21. நாம் நித்திய ஜீவனை இயேசுவின் சிலுவை மரணத்தால் பெற்றுக்கொள்கிறோம். பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு. மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. இக்கொடையை இயேசு நமக்காக விலை கொடுத்து வாங்கினார். நம்மையும் அதை பெற்றுக்கொள்வதற்காக ஆயத்தப்படுத்துகிறார். நாம் இயேசுவின் செல்வத்தால் செல்வந்தர்களாகும்படி நமது ஏழ்மையை ஏற்றுக்கொண்டு ஏழையானார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அரும் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். நம் இயேசு சதா காலத்திற்கும் கடவுளாயிருக்கிறார். அனைத்தையும் படைத்தவர் அவரே. அவரை நம்பும் அனைவரையும் அவர் பாதுகாக்கிறார். அவருடைய பாடுகளினால் நாம் கடவுளின் குடும்பத்தின் பிள்ளைகளாகும் உரிமையை பெறுகிறோம். அவருடைய மகிமையில் பங்கு உள்ளவர்களாகவும் பேற்றினை நமக்கு தருகிறார். எபிரேயர் 2:10. நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக இயேசு நம் சாபங்களை ஏற்றுக்கொண்டார். மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டுக்கொண்டார். அப்ரஹாமுக்கு கிடைத்த ஆசி இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிற இனத்தாருக்கு கிடைக்கவும், வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியை நாம் நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொள்ளவுமே இவ்வாறு செய்தார். இயேசுவின் அன்பும் கிருபையுமே நம்முடைய சாபங்களை அவர் ஏற்க செய்தது. அப்ரஹாமின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள செய்தது. இயேசுவின் மீதுள்ள விசுவாசமே இந்த பேற்றினை நாம் பெற செய்யும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு என்று எங்களை அழைப்பவரே, உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். நாங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு ஊதியமும் உமது நீதியின்படி இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை எங்களுக்குள் வைத்தருளும்.
பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது அவனுக்கு வாழ்வாகாது என்றுரைத்த எங்கள் ஆண்டவர் இயேசுவே, பொருள் ஆசையை எங்கள் உள்ளத்திலிருந்து நீக்கி அருளும். ஒருவன் உலகையே ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அவனுக்கு என்ன பயன் என்ற உமது வசனத்தை உணர்ந்து வாழ எங்களுக்கு ஞானத்தை தந்தருளும். கடவுளின் அரசையும் அவருக்கு ஏற்புடையதையும் நாடுங்கள், அப்போது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற உமது திருவசனம் எங்களை வழிநடத்துவதாக. பேராசைக்காரர் இறையாட்சியை உரிமையாக்கிக் கொள்வதில்லை என்ற வசனத்தை நாங்கள் உணர்ந்து உமது திருவுளத்தின்படியே நாங்கள் வாழ எங்கள் தேவனே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.